அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, குர்ஆன் நமக்கு நேர்வழி காட்டக்கூடிய ஒரு பொக்கிஷமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு வேதங்களை அனுப்பி அதன் அதன்படி அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் வாழ வைக்கின்றார். குர்ஆனில் உள்ள சொற்களை எல்லாம் நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், முழுமையாக நம்பியிருக்கின்றோம், குர்ஆனை கொண்டு முழுமையாக ஈமான் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த குர்ஆனுடைய கருத்துக்கள் எப்படி வாழ்கின்றோமா, அதன்படி செயலாற்றுகின்றோமா என்று நாம் சிந்தனை செய்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக அதன்படி வாழவே இல்லை என்றுதான் சொல்ல முடிகின்றது. எதற்கெல்லாம் பயன்படுத்துகின்றோம்? நமக்கு கஷ்ட நிலையா குர்ஆனை ஓதுவோம். நம்முடைய சுயநலத்துக்காக வேண்டி எல்லாமே செயல்படுத்துகின்றோம். உடல்நிலை சரியில்லையா குர்ஆனை ஓதுகின்றோம். வியாபாரத்தில் சரியில்லையா குர்ஆனை எடுத்து ஓதுவோம். அதிலும் சில சில சூறாக்களை எடுத்து ஓதினால் பரக்கத்து என்று சொன்னால் அதை செயல்படுத்துவோம். உடல் வலியிலிருந்து கால் வலி, குடும்ப பிரச்சனை, வியாபார பிரச்சனை, தொழில் பிரச்சனை எல்லாவற்றுக்கும் அந்த குர்ஆனை எடுத்து ஓதுவோம். அதையெல்லாம் பரக்கத்தான விஷயம்தான், நன்மையான விஷயம்தான். ஏனென்றால் எதை நம்பி குர்ஆனை ஓதுகின்றோமோ அதை காண்டி அல்லாஹ் அந்த குர்ஆன் நமக்காக வேண்டி பரிந்துரை செய்கின்றது. யா அல்லாஹ், உடல் வலியை போக்குவதற்காக வேண்டி என்னை ஓதினால் இவர் உடல் வலியை போக்குவாயாக என்று குர்ஆன் நமக்காக பரிந்துரை செய்கின்றது. வியாபார கஷ்டத்துக்காக ஓதுகின்றார், இவர் வியாபாரத்தை சரி செய்ய என்று குர்ஆன் நமக்கு பரிந்துரை செய்கின்றது. இப்படியாக எதை கொண்டு ஓதுகின்றோமோ அதை கொண்டு குர்ஆன் நமக்கு பரிந்துரை செய்து கொண்டே இருக்கின்றது என்று நாம் முழுமையாக நம்புகின்றோம். ஆனால் நம் வாழ்க்கையை, நம் ஈமானை சரி செய்வதற்காக வேண்டி குர்ஆனை ஓதுகின்றோமா? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக வேண்டி குர்ஆனை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதன்படி வாழ்வதற்காக வேண்டி நாம் குர்ஆனை பயன்படுத்துகின்றோமா என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இந்த மனித சமுதாயம் நேர்வழிப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த குர்ஆன் இறக்கப்படுகின்றது. வல்லதீன ஹதது வஸாதஹும் ஹுதா வ ஆத்தாஹும் தக்வாஹும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டினான். எவர்கள் நேர்வழியில் செல்கின்றார்களோ அவர்களுடைய நேர்வழியை இன்னும் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும். இந்த குர்ஆன் எனக்கு நேர்வழி காட்டுகின்றது என்று ஓதிக்கொண்டே இருந்தோம் என்றால் அவர்களுக்கு இன்னும் அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம். ஜாதஹும் ஹுதாவும், அவருடைய நேர்வழியை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே சொல்லி காட்டி, வாத்தாகும் தக்குவாகும், அவர்களுக்கு தக்குவாவை பயபக்தியை இறைவன் மென்மேலும் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான், அளித்துக் கொண்டே இருக்கின்றான் என்று அல்லாஹ் அந்த ஆயத்திலே வாக்குறுதி கொடுக்கின்றான். எப்படி நமக்கு வியாபாரம், தொழில், உடல் வலி, நோய் எல்லாம் தீர்க்கின்றது என்று நம்பி இந்த குர்ஆனை முழுமையாக ஓதுகின்றோமோ, அந்த நம்பிக்கையில் இவர் நேர்வழி அடைய வேண்டும் என்று ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த குர்ஆன் பரிந்துரை செய்கின்றது. யா அல்லாஹ் இவருக்கு நேர்வழி காட்டு. ஆகவே தான் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கின்றான். இவர்களுக்கு நேர்வழியை நாம் அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம், பயபக்தி அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம் என்று இந்த குர்ஆன் அழகான முறையில் நமக்கு தெல்ல தெளிவாக சான்று பகர்கின்றது. ஆகவே தான் இமாம் அறிவு கடல் கஸ்ஸாலி இமாம் ரலியல்லாஹு அவர்கள் கூட சொல்லி காட்டும் பொழுது அழகான முறை சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த குர்ஆனை ஓதாமல் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு உபதேசம் சொல்லி காட்டுகின்றார்கள். எப்படி வான்மறையை ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள். பொருள் உணர்ந்து ஓத வேண்டும், அப்பொழுதுதான் அதுக்கு நேர்வழி காட்ட வேண்டும். ஏனென்றால் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்போம், மெய்மறந்து ஓதுவோம், அது என்ன கருத்து இருக்கின்றது, என்ன பொருள் இருக்கின்றது என்று விளங்காமல் ஓதிக்கொண்டே இருப்போம். ஆனால் இமாம் ஹஸ்ஸாலி இமாம் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், பொருள் உணர்ந்து ஓதினால்தானே உங்கள் இதயம் நேர்வழி பெறுவோம். ஆகவே குர்ஆனை பொருள் உணர்ந்து ஓதிக்கொண்டே இருங்கள், அதன்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி நடக்காவிட்டால் குர்ஆன் அவருக்கு எதிராக சாட்சி கூறும் என்று கஸ்ஸாலி இமாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். யா அல்லாஹ், இவர் குர்ஆனை ஓதுகின்றார், ஆனால் அதன்படியே செயலாற்றவில்லையே. தன் மகன் என்னை மகன் என்று சொல்கின்றார், ஆனால் எனக்கு கட்டுப்படவில்லையே. என் குடும்பம் குடும்பத்தார்கள் குடும்ப தலைவர் என்று சொல்கின்றார், எனக்கு எங்க குடும்பம் எனக்கு ஏறிட்டு கூட பார்க்கவில்லையே என்று எவ்வளவு மனசு வெந்து போய் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு நோவினை நமக்கு இருக்கின்ற. அதே போல் குர்ஆன் என்னை ஓதுகின்றார், ஓதிக்கொண்டே இருக்கின்றார், ஆனால் அதன்படி செயலாற்றவில்லையே என்று அல்லாஹ்விடம் இவரை பற்றி புகார் கொடுக்கின்றது குர்ஆன். குற்றம் குறைகளை இவரை பற்றி சொல்கின்றது. என்னை ஓதிக்கொண்டே இருக்கின்றார், கிராத்து அழகான கிராத்தாக ஓதுகின்றார், ஆனால் அதன்படி செயலாற்றவில்லை என்று கஸ்ஸாலி இமாம் அழகான முறை சொல்லி காட்டினார். நமக்கு எதிராக இந்த குர்ஆன் சாட்சி கூறும் என்று சொல்லி காட்டினார். மற்றொரு விஷயம், குர்ஆனை ஓதினால்தானே அர்த்தங்கள் தெரியும். ஒருவரை உடைய குற்றங்கள் குறைகளை துருவி துருவி ஆராயவே வேண்டாம்.
குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது நமக்கு நேர்வழி காட்டவில்லை என்றால், குர்ஆன் நமக்கு நேர்வழி காட்டவில்லை என்றால் காலம் முழுவதும் ஒருவருடைய குற்றங்களை குறைகளை துருவி துருவி ஆராய்ந்து கொண்டே தான் இருப்போம். இப்படிப்பட்டவர்களுக்கு நரக வாய்க்காலை நாம் திறந்து விடுவோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அது ஓதி பார்த்தால் தானே, அர்த்தம் தெரிந்தால் தானே நாம் நரக வாய்க்காலில் சென்றுவிடக்கூடாது என்று ஒரு பய உணர்ச்சி வரும். அந்த பய உணர்ச்சி வந்தால் தானே மற்றவர்களை பற்றி நாம் துருவி துருவி ஆராயாமல் இருப்போம் என்று ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படும். இது ஹஸாலி இமாம் வரிசையா சொல்லி காட்டுகின்றார். மக்களுடைய மனநிலையை அப்படியே படம் பிடித்து காட்டுகின்றார்கள். மூன்றாவதாக, குர்ஆனை ஓதினால்தானே வட்டி வாங்கக்கூடாது என்ற ஒரு மனநிலைமை வரும். வட்டி வாங்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மீது போர் தொடுத்ததற்கு சமம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டவில்லையா? என் மீதும் என் இறை தூதர் மீதும் நீங்கள் போர் தொடுக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கடுமையாக சாடுகின்றான். குர்ஆனுடைய அர்த்தங்களை படித்து ஓதும் பொழுது வட்டி வாங்குவது எவ்வளவு குர்ஆன் வன்மையாக கண்டிக்கின்றது என்று நாம் சிந்தனை செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே தான் அதன் பக்கம் நெருங்கக்கூடாது என்று குர்ஆன் சொல்லி காட்டும். அடுத்ததாக நான்காவது, மது அருந்தக்கூடாது. மது எவ்வளவு பெரிய ஹராமான செயலாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று குர்ஆன் நம்மை பார்த்து சுட்டி காட்டுகின்றது. மது அருந்தாதீர்கள், அது மிகப்பெரிய ஒரு பாவமான காரியங்களில் கொண்டு சேர்த்துவிடும் என்று சொல்லி காட்டுகின்றது. தன்னுடைய தன்னிலையை மறந்து, தன்னுடைய குடும்ப நிலையை மறந்து, எவ்வளவு அந்தஸ்து இருந்தாலும் அந்தஸ்தை மறந்து ரோட்டோரம் கிடக்கக்கூடிய அனாதையாக கிடக்கூடிய மது அருந்தக்கூடியவர்கள் இன்று எத்தனை பேர்கள் கிடக்கின்றார்கள். எத்தனை குடும்பங்கள் சின்னாபின்னமாக இருக்கின்றது. எத்தனை வீடுகளை விற்று, நிலங்களை விற்று, நகைகளை விற்று அனாதையாக கிடக்கின்றார்கள் என்பது நம் கண்கூடாக தெரிகின்றது. ஆகவே தான் குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகின்றது, மதுவின் பக்கம் செல்லாதீர்கள், அது உங்களுக்கு விரோதமான காரியத்தை தூண்டக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்று குர்ஆன் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றது. ஐந்தாவதாக, உபச்சாரம் செய்யாதீர்கள், கொலை செய்யாதீர்கள் என்று நமக்கு அழகான முறை பாடம் போற்றுகின்றது. உங்களுக்கு தகுந்த மணப்பெண்ணை நீங்கள் மணமுடித்துக் கொள்ளுங்கள், அதற்கு மேல் உங்களுக்கு சக்தி இருக்கின்றதா இரண்டாவது முடித்துக் கொள்ளுங்கள், அதற்கு மேல் சக்தி இருக்கின்றதா மூன்றாவது முடித்துக் கொள்ளுங்கள், நான்காவது முடித்துக் கொள்ளுங்கள். நான்குக்கு அடுத்து எந்த பெண்ணையும் நான் தயாரிக்கவில்லை. நான்கு வகையான பெண்களைத்தான் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். இந்த நான்கு வகை பெண்களுடைய மீறி எந்த பெண்ணும் இல்லை என்பதற்காக வேண்டிதான் இஸ்லாம் நான்கோடு நிறுத்தி கொண்டது. பெண்களுக்கு ஏன் நான்கு கல்யாணம் முடிக்க முடியவில்லை? யார் குழந்தை என்று கண்டுபிடிக்க முடியாது.
ஒரு பெண் நான்கு கணவரை கல்யாணம் முடித்தால் இவளுக்கு பிறந்த குழந்தை யாருடைய குழந்தை என்று கண்டுபிடிக்க முடியுமா என்பதற்காக வேண்டி பெண்களுக்கு அவ்வாறு ஆண்களுக்கு இவ்வாறு என்று இஸ்லாம் அழகான முறையில் பாடம் புகட்டுகின்றது. ஆகவே தான் விபச்சாரம் பக்கம் நெருங்காதீர்கள், அது மிகப்பெரிய பாவமா இருக்கின்றது. கொலையின் பக்கம் நெருங்காதீர்கள், அது இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய ஒன்றாயிருக்கு. இறைவன் ஒரு சட்டம் போட்டிருக்கின்றான், இந்த மனிதர் இத்தனை இத்தனை நாட்கள் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் போட்ட உத்தரவை நாம் தடுக்கின்றோம். கொலை என்பது அவருடைய போட்ட உத்தரவை மாறு செய்கின்றோம். நான் இத்தனை காலம் வாழ வேண்டும் என்று என் தப்தரில் எழுதி வைத்திருக்கின்றேன், அதை தடுத்து நீ கொலை செய்வதா என்று அல்லாஹ் நம் மீது கோபம் கொள்கின்றான். ஆகவே விபச்சாரம், கொலை என்பது மிகப்பெரிய பாவங்களா இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பொய் பேசுவது, புறம் பேசுவது, கோல் சொல்வது இவையெல்லாம் கொலைக்கு சமமாக உண்டாயிருக்கின்றது. ஒருவரை பற்றி அவதூறு சொல்லிவிட்டோம், அவர் என்ன செய்தார்? மானம் போய்விட்டது என்று தற்கொலை செய்து கொள்வார். அதுவும் நம்முடைய பாவத்தில் சேர்ந்து விடுகின்றது. ஆக இவையெல்லாம் நம்மை நேர்வழி காட்டக்கூடிய ஒரு வாக்கியத்தின் சுடராக ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தான் குர்ஆனை ஓதுங்கள், அதன்படி வாழுங்கள், அதனுடைய அர்த்தங்களை புரிந்து நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி காட்டி அதன் அடிப்படையில் நன்மையையும் தீமையும் எடுத்துக் காட்டுங்கள் என்று நம்மை குர்ஆன் ஏவுகின்றது. நன்மை என்றால் என்ன, தீமை என்றால் என்ன என்று மக்களுக்கு ஏவுங்கள். அதை குர்ஆனை படித்து ஆராய்ந்து செய்தால்தானே உங்களுக்கு முழுமையாக புரியும் என்று ஹஸ்ஸாலி இமாம் அவர்கள் தெல்ல தெளிவாக இதையெல்லாம் சொல்லிக்கொண்டு இந்த குர்ஆனுக்கு மாற்றமாக நடந்தால் இந்த குர்ஆன் உங்களுக்கு பரிந்துரை செய்யுமா அல்லது இகழ்ந்துரை செய்யுமா என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். மறுமையிலே நாம் நிற்கும் பொழுது இந்த குர்ஆன் நமக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என்னை ஓதினார், அதன்படி பின்பற்றினார், நீ அவன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வையும் ரசூலை கொண்டு ஈமான் கொண்டோம், சத்தியம் செய்கின்றோம், குர்ஆனை கொண்டு முழுமையாக நடந்து கொள்வோம், இஸ்லாம் ஆனோம், இதன்படி வாழ்ந்தார் என்று அல்லாஹ்வுக்கு இந்த குர்ஆன் பரிந்துரை செய்கின்றது என்று ஹஸ்ஸாலி இமாம் அவர்கள் அழகானபடி சொல்லி காட்டினார். ஆகவேதான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டும் பொழுது வான்மறை ஏற்று அன்படி நடக்கவில்லை என்றால் அவர் திரு நம் அவருடைய திருமறையை ஏற்காதவர், திருமறையை யார் ஏற்காதவரோ அவர் இஸ்லாத்தில் நுழையாதவர் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டி திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருக்கின்றது. நான் கொண்ட கொண்டு வந்த வான்மறையை நீங்கள் அதன்படியே வாழாமல் விட்டுவிட்டால் நிச்சயமாக அவர் உண்மையான மூமினாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதாக புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது நாம் குர்ஆன் எப்படி இறக்கப்பட்டதோ அப்படியே வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை முறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு உலாயிக்கல் ஹுமுல் காஃபிரூன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். எங்கள் இறைவன் இறக்கி வைத்தபடி கட்டளைப்படி நடக்கவில்லையே, அவர்கள் அவர்கள்தான் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதற்காகவேதான் குர்ஆன் நமக்கு நேர்வழி காட்டுகின்றது. அமீருல் மோமினீன் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலத்திலே நடத்தப்பட்ட ஒன்று. அவர்கள் தன்னுடைய சுற்றத்தார்கள், அதாவது சபையை அறிவார்ந்த சபையாகத்தான் வைத்திருப்பார்கள். ஆலோசனை செய்யக்கூடிய சபையிலே யாரும் அறிவில்லாதவர்களாக வைக்க மாட்டார்கள், அறிவுள்ளவர்களாக தேர்ந்தெடுப்பார்கள். அப்படி தேர்ந்தெடுத்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த சபையிலே ஆலோசனை செய்வார்கள். அப்படி இருக்கின்ற நேரத்திலே அந்த சபையிலே ஹலத் ஹுர்ர் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு ஆசை, தன்னுடைய சொந்தத்து தூரத்தின் சொந்தமாக இருக்கக்கூடிய உயையா உயைனா என்ற தோழரை இந்த சபையிலே நாம் அறிமுகப்படுத்தி சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இருக்கின்ற வேளையிலே அவரையும் அழைத்து அந்த சபைக்கு கூட்டு வந்திருக்கும் பொழுது அங்கே ஒரு பிரச்சனை வாதிக்கப்படுகின்றது. பைத்துல் மாலுடைய விஷயத்தை பற்றி விவாதம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது உயைனா ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், அமீருல் மோமினே அவர்களே, நீங்கள் நடக்கின்ற செய்கின்ற முறை சரியாக இல்லை. சிலவருக்கு அதிகமாக பைத்துல் மாலில் கொடுக்கின்றீர்கள், சிலவருக்கு கம்மியாக கொடுக்கின்றீர்கள், இது சரியான முறை அல்லவே என்று கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கடுமையாக கோபம் வந்து விட்டது. உயைனா ரலியல்லாஹு அவர்களை ஓங்கி அடித்து தகராறு வரக்கூடிய அளவுக்கு கோபம் வந்து விட்டது. உடனே இவர்கள் ஹலரத் ஹுர்ர் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒரே ஒரு ஆயத்தை ஓதி காட்டுகின்றார். குர்ஆன் எப்படி ஒரு மனிதரை பயபக்தி உடையதாக ஆக்குகின்றது என்று சொல்வதற்கு அவர் எடுத்துக்காட்டு. ஒரு ஆயத்தை ஓதி காட்டினார்கள். ஹுதில் அஃபுவ வஅமுர் பில் உரூஃப், நபியே மன்னிப்பை கைக்கொள்வீராக, நன்மையை கடைபிடிப்பிக்க கடைபிடிக்க மக்களை ஏவுவீராக என்ற ஆயத்தை ஓதி காட்டுகின்றார்கள். வஅரிது அனில் ஜாஹிலி, மடையர்களுடைய பேச்சை புறக்கணிப்பீர்களாக என்ற ஆயத்தை ஓதி காட்டிய உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆன் ஆயத்தை கேட்ட உடனே அப்படியே சாந்த சுரூபியாக கோபத்தை அடக்கி ஆண்டவர்களாக மாறிவிட்டார்கள் என்றால் அதுதான் குர்ஆனை நாம் ஏற்றுக்கொண்டதற்கு சமம். குர்ஆன் ஆயத்தை கேட்ட உடனே நடுங்க வேண்டும், உள்ள அச்சங்கள் பட வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு அழகான முறையை சொல்லி காட்டுகின்றது. மற்றொரு சமயம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய அதிகாரியாக இருக்கின்ற நேரத்திலே ஊர் மக்களை எப்படி இருக்கின்றார்கள் என்று பாதுகாப்பு கருதி ஊரெல்லாம் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வீட்டிலே பாட்டு சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது, பாட்டு பாடிக்கொண்டே இருக்கின்றார். அந்த பாட்டு சகிக்க முடியாத கர்ண கொடூரமான சத்தமாக, காது கொடுத்து கேட்க முடியாத ஒரு சத்தம். அதாவது காமத்தின் பாடல்கள் காது கொடுத்தே கேட்க முடியாது, அருவருப்பான பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றாரே, இவரை கண்டிக்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர் வீட்டின் மதில் சுவரிலே உள்ளே குதித்து உள்ளே வந்து அவரை சட்டையை பிடித்து, இப்படியெல்லாம் அநியாயம் செய்து கொண்டிருக்கின்றீரே, இப்படி பாடலாமா, இப்படி அருவருப்பத்தக்க பாடலாமா, மது அருந்தலாமா, இது இஸ்லாத்துக்கு விரோதமான செயல் அல்லவா என்று கேட்ட உடனே அந்த மனிதர் உடனே வந்திருக்கின்றது அமீருல் மூமினீன் என்று கூட தெரிந்திருந்தும் அழகான மொழி சொல்லி காட்டினார்கள். நீர் மட்டும் குர்ஆனுக்கு மாற்றமா நடக்கலாமா, குர்ஆன் சொன்ன முறைக்கு மாற்றமாக செயல்படலாமா என்று கேட்கின்றார்கள். மூன்று விஷயத்தில் நீங்கள் மாற்றமாக நடந்து விட்டீர்கள். என்ன விஷயம்? இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹ், உண்மையான முஃமின்கள் யார் என்றால் இறைவனுடைய திருநாமம் சொன்னால் நடுங்கி விடுவார்கள். அப்படி நடுங்கி விட்டார்கள். குர்ஆன் ஆயத்திலே நாம் மாற்றமாக நடந்து விட்டோமா என்று சொன்ன உடனே அமீருல் முஃமினீன் ரலியல்லாஹு அவர்கள் அப்படியே நடுங்கி விட்டார்கள். அப்படி என்ன தவறை இழைத்து விட்டோம், என்ன தப்பு செய்து விட்டோம்? வலா தஜஸ்ஸசுல் வலா யக்தபு பஅதுக்கும் பஅலா, அடுத்தவர்கள் குறைகளை துருவி துருவி ஆராயலாமா? என்னுடைய குறைகளை நீங்கள் ஆராய்ந்து தானே வீட்டுக்குள் நுழைந்தீர்கள், இப்படி ஆராயலாமா? குர்ஆன் எச்சரிக்கை செய்யவில்லையா? இது முதல் குற்றம் ஆயிற்றே என்று கேட்கின்றார். அடுத்த குற்றம் வழுத்துல் புயூத்த மின் அபுவாபிஹா அபுவாபஹா, வீட்டில் முறையான வாசல் வழியை நீங்கள் நுழையாமல் கொள்ளைப்புறத்தில் வரக்கூடாது என்று குர்ஆன் எச்சரிக்கை செய்தும் நீங்கள் பின்புறம் வழியா வந்தீர்களே, இது இரண்டாவது குற்றம் ஆயிற்றே. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்ஹுலுல் புயூத கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு என்று அல்லாஹ் சொல்லி காட்டவில்லையா? உங்கள் வீட்டுக்கும் உங்கள் அல்லாத வீட்டுக்கும் நுழைந்தால் சலாம் சொல்லிக்கொண்டு முறையாக அனுமதி பெற்றுக் கொண்டு உள்ளே நுழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லையா? இந்த மூன்றை நீங்க செயல்படுத்தினீர்களா என்று இந்த மனிதர் சொன்ன உடனே நடுநடுங்கி விட்டார். குர்ஆன் ஆயத்தை சொன்ன உடனே நடுங்க வேண்டும், அதுதான் ஹிதாயத்து பெற்ற ஒரு இதயமாக இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். ஆகவே அருமை பெரியார்களே, குர்ஆனை ஓத வேண்டும், அதன் பொருள் உணர்ந்து ஓத வேண்டும், அது நமக்கு ஹிதாயத்தை தர வேண்டும். அப்படிப்பட்ட குர்ஆனை ஓத வேண்டும். நாம் எதற்கெல்லாம் செயல்படுத்திக் கொண்டே இருக்கின்றோம் அதெல்லாம் தவறல்ல. ஆனால் எதற்காக வேண்டி இறக்கப்பட்டதோ அது உண்மையான நோக்கத்தை நாம் சரியான புரிந்து கொண்டு அதை நடவடிக்கை வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம மாற்றங்கள் ஏற்படும். குர்ஆனை முறையாக ஓதி நடந்தால்தான் நமக்கு மாற்றங்கள் வரும், இல்லை என்றால் மறுமையிலே ஏமாற்றங்கள் தான் மிஞ்சும். ஆகவே அருமை பெரியார்களே, அப்படி ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கையில் நம் மாற்றங்கள் உருவாக்க குர்ஆனை முழுமையாக ஓதி அதன்படியே வாழ்ந்து நடப்போமாக. வாஹதன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா.